ஆறுமுகனின் ஆறுபடை வீட்டில் ஆறாவது படை வீடாக இருப்பது பழமுதிர் சோலை. அழகர் மலை என்று பெரியோர்கள் சொல்வார்கள்.
சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஷ்டருக்குதவும் செங்கதிர்வேலோன் பாதமிரண்டில் பண்மணி சதங்கை கீதம் பாட கிண்கிணியாட மையல் நடனஞ்செய்யும் மயில் வாகனனார் கையில் வேலால் என்னை காக்கவென்று வந்து வர வர வேலாயுதனார்.
அழகன் முருகன் வள்ளி தெய்வானை உடனுரை பழமுதிர் சோலை பரம்பொருளாக எழுந்தருளியிருக்கின்றார். இதன் கலைநயம் மிக அற்புதமாக அமைந்திருக்கிறது. பழம் உதிர் சோலை. பழனியில் ஞானப்பழமாக நின்றருளிய முருகப்பெருமான் இங்கே பழங்கள் உதிரும் சோலையிலே நின்றருளி இருக்கின்றார். பூவிலிருந்து காய், காயிலிருந்து கனி. ஒரு மனிதனின் வாழ்க்கை இப்படித்தான் அமைந்திருக்கிறது. ஒரு மனிதன் மொட்டாக இருந்து பூவாக மாறி காயாகி கனிய வேண்டும். இது எதனை குறிக்கிறது என்றால், மனிதனின் வாழ்க்கை மொட்டாக இருக்கக்கூடாது, பூவாக மாற வேண்டும், காயாக இருக்க வேண்டும், கனியாக வாழ வேண்டும். ஒரு வாழ்க்கை நெறிமுறைக்கு உகந்த வெண்கல சிலை பழமுதிர் சோலை வள்ளி தெய்வானை உடனுரை முருகப்பெருமான். அழகன் என்றால் முருகன் என்று அனைவருக்கும் தெரியும். கோல்ட் பிளேட்டிங் ஆர்ட் ஸ்டுடியோ விற்பனைக்கு வந்துள்ள அற்புதமான வெண்கல சிலை பழமுதிர் சோலை முருகப்பெருமான். இந்த முருகப்பெருமானை வணங்குவதால் என்ன நிகழும் என்பது ஒரு கேள்வி. வள்ளி இச்சாசக்தி, தெய்வானை கிரியாசக்தி, ஞானம் முருகன். ஒரு மனிதனுக்கு இச்சை ஏற்படுவது, அதை கிரியையாக மாற்றுவது, இதற்கு அவசியமானது அறிவு. அறிவுதான் ஞானம். மனக்கிலேசங்கள், மனத்துயரங்கள், எதிர்மறை எண்ணங்கள் இவை போன்றவை இயல்பாகவே மனிதர்களுக்கு உண்டு. அவைகள் மாற்றப்பட வேண்டுமென்றால் இந்த பழமுதிர் சோலை பரம்பொருளான முருகப்பெருமானை வாங்கி இல்லத்தில் வைப்பது சுபத்தை தரும். இதற்கு காரணம் மூன்று சக்திகள்: இச்சை, கிரியை, ஞான சக்தி. ஒரு சக்திக்கே அனைத்தையும் தருகின்ற சக்தி உள்ளது. மூன்று சக்திகளும் இதில் இணைந்திருப்பதால் பக்தர்களுக்கு அனைத்து சக்திகளும் அமைந்து விடுகிறது. சக்தியின்றி சிவமில்லை. ஆகையினால் மூலமாக இருப்பது சக்திதான். அந்த சக்தி ஒரு மனிதனுக்கு அவசியம். காரணம், சக்தி இருந்தால்தான் மூச்சு விட முடிகிறது, சக்தி இருந்தால்தான் பேச்சு வருகிறது, சக்தி இருந்தால்தான் செவிப்புலன் அருமையாக கேட்கிறது, சக்தி இருந்தால்தான் நடக்க முடிகிறது. இப்படி பல பட்டியல்கள் உள்ளன. ஒரு மனிதனின் அவன் நிலைக்கு அனைத்து சக்திகளையும் தருபவன் பழமுதிர்ச்சோலை பரம்பொருள் முருகப்பெருமான். ஒவ்வொருவரும் தங்களது இல்லத்தில் கோல்ட் பிளேட்டிங் ஆர்ட் ஸ்டுடியோ விற்பனைக்கு வந்துள்ள பழமுதிர்ச்சோலை பரம்பொருளான முருகப்பெருமான், அதிலும் இரு மங்கையருடன் நின்றருளிய முருகப்பெருமான் ஒருமையுடன் தியானித்து ஒவ்வொரு வீட்டிலும் இதற்கு அனுஷ்டானம் அவசியமில்லை. மனதில் என்ன நினைத்து வணங்குகிறோமோ அந்த எண்ணத்தை உடனடியாக நிறைவேற்றி தரும் பெருமானாக பழமுதிர்ச்சோலை முருகப்பெருமானின் இந்த வெண்கலச் சிலை உடனே பக்தர்கள் பெற்று தங்கள் இல்லத்தில் எந்த நாளும் அனைத்து நாளும் நல்ல நாளே. நேரம் இருக்கின்ற நேரத்தில் காலை வேளையில் தங்கள் கைகளினால் ஆண் பெண் இருபாலரும் இதற்கு அபிஷேகம் செய்யலாம். அதிலும் மிக குறிப்பாக சுமங்கலி பெண்கள், கன்னி பெண்கள், அதாவது திருமணம் ஆகாதவர்கள், அவர்களுடைய எண்ணத்தை நிறைவேற்ற சுமங்கலிக்கு மாங்கல்ய பலம், கன்னியர்களுக்கு மாங்கல்யம் வரவேண்டிய பலம். இந்த இரண்டு பலம் என்பதுதான் சக்தி. இந்த சக்தி முருகன் இந்த சக்தி வேலை தாங்கி சேவற்கொடியோன் என்பது ஒரு விழிப்பு நிலையை உணர்த்துவது ஆகும். மனிதனுக்கு விழிப்பு நிலை ஏற்பட்டாலே, ஒரு பக்தி பாவத்தை அடைந்தாலே அதன் மூலமாக அநேக சுகங்களை பெறலாம். அப்படிப்பட்ட தெய்வத்தை ஒரு அற்புதமான அழகான வெண்கலச் சிலையாக கோல்ட் பிளேட்டிங் ஆர்ட் ஸ்டுடியோ விற்பனைக்காக அமைத்துள்ளது. எல்லோரும் வாங்கி எல்லோரும் எல்லாமும் பெறலாம்.
மூவிரு முகங்கள் போற்றி முகம் பொழி கருணை போற்றி ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி. மூவிரு முகங்கள் போற்றி முகம் பொழி கருணை போற்றி ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி. காஞ்சி மாவடி வைகுஞ்செவ்வேள் மலரடி போற்றி அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி திருக்கை வேல் போற்றி. காஞ்சி மாவடி வைகுஞ்செவ்வேள் மலரடி போற்றி அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி திருக்கை வேல் போற்றி போற்றி போற்றி.
பன்னிரு கரத்தாய் போற்றி பசும் பொன்மாமயிலாய் போற்றி முன்னிய கருணை ஆறு முகப்பரம் பொருளே போற்றி. பன்னிரு கரத்தாய் போற்றி பசும் பொன்மாமயிலாய் போற்றி முன்னிய கருணை ஆறு முகப்பரம் பொருளே போற்றி. கன்னியர் இருவர் நீங்கா கருணை வாரிதியே போற்றி. என்னிரு கண்ணே கண்ணுள் இருக்கும் அமணியே போற்றி. கன்னியர் இருவர் நீங்கா கருணை வாரிதியே போற்றி. என்னிரு கண்ணே கண்ணுள் இருக்கும் அமணியே போற்றி போற்றி போற்றி. உன்னை ஒழிய ஒருவரையும் நம்புகிலேன் பின்னை ஒருவரையான் பின் செல்லேன். உன்னை ஒழிய ஒருவரையும் நம்புகிலேன் பின்னை ஒருவரையான் பின் செல்லேன். பன்னிருகை போலப்பாவானோர் கொடிய வினை தீர்த்தருளும் வேலப்பா செந்தில் வாழ்வே. வேலப்பா செந்தில் வாழ்வே.
முகவரி, வெப்சைட், தொடர்பு எண்கள் மற்றும் வேண்டிய தகவல்கள் யாவும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளன. உங்கள் வாழ்வில் எல்லா வளமும் நிரம்ப வேண்டும் என்ற பிரார்த்தனைகளோடு இல்லந்தோறும் இறை அனுக்கிரகம் இருக்கும்படி அற்புத விக்கிரகங்கள் வழங்கி வாடிக்கையாளர்கள், பார்வையாளர்கள் வாழ்வின் ஆன்மீக பாதையில் பங்கேற்பதில் பெருமிதப்படுகிறது Gold Plating Art Studio LLP.